முதல்ல துளாராசிக்காரங்களுக்கு மொத்தமாகவே சொல்கிறேன், நல்ல விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது என்றால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏன் அதை சொல்கிறேன்னா முதல்ல சொல்லிடணும், நல்லதை சொல்லிடணும். ஐந்தாம் இடத்துல இருந்து வந்த சனி பெயர்ச்சி, இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சியால் தான் இந்த ஆண்டுக்கான பலாபலமே. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி. புத்திர பேரு, திருமண பாக்கியம் எல்லாமே சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பெற போகிறாங்க சாமி. அதில் எந்த குறைபாடும் கிடையாது. ஒரு மூன்று மாதங்கள் பொறுத்து கொள்ளுங்கள், எல்லா விதமான மாற்றங்களும் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஏதோ நம்மளை விட்டுட்டு விலகினா மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருக்கும். தொந்தரவான விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. கூடுதல் அமைப்பு என்று சொன்னால் வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். புதிய மாற்றங்களில் புதிய பிஸ்னஸை தொடங்கி பெரிய லெவலில் ஆஃபரில் அட்டாச் பண்ணி பெரிய லெவலில் வின் பண்ணி வரக்கூடிய காலங்கள் யாரான விசாக நட்சத்திரக்காரர்கள். அருமையான வாய்ப்புகள்லாம் இந்த ப்ரொமோஷன் எது வேணுமோ வருத்துங்க ஐயா. இந்த ப்ரொமோஷன் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கூடுதல் கவனத்தை தரப்போகுது. எந்த மைனஸும் இனிமேல் எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் கோடாக மாறப்போகுது. பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வருவதை கண்கூடாக பார்க்கலாம். இடமாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே உண்டு சாமி. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகப்படியான நன்மையை தரக்கூடிய ராசிகளில் முதன்மை ராசி உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கல்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துளாராசிக்கு என்னென்ன கொடுக்க போகுது? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லது நடக்குமா, எவ்வாறு இருக்க போகுது, விரிவாக பார்க்கலாம். அதாவது சித்திரை மூன்று நான்கு பாதம் உடையவர்களுக்கும், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களுக்கும், முக்கியமாக இந்த விசாக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு, அதாவது ஒன்று இரண்டு நம்மளுக்கு இந்த மூன்றாம் பாதம் உடையவர்களுக்கும் இந்த துளாராசியில் வராங்க. நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறாங்க. இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இது வரைக்கும் விபத்து சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், உடல் உபாதைகளில் இருந்தவங்களுக்கு, தொந்தரவான விஷயத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் முதல்ல துளாராசிக்காரங்களுக்கு மொத்தமாகவே சொல்கிறேன், நல்ல விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது என்றால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏன் அதை சொல்கிறேன்னா முதல்ல சொல்லிடணும், நல்லதை சொல்லிடணும். ஐந்தாம் இடத்துல இருந்து வந்த சனி பெயர்ச்சி, இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சியால் தான் இந்த ஆண்டுக்கான பலாபலமே. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி.
முதல்ல நல்ல நிலைமை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது சனி பெயர்ச்சி. இதுவரைக்கும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருந்த சனி பகவான் இடம்பெயர்ந்து ஆறாம் இடத்துக்கு செல்வது ஜென்ம சனி விலகியது என்று சொல்லலாம். முதல்ல ஜென்ம சனி விலகப் போகுது. அடுத்ததாக ராகு பகவான், இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த அந்த ராகு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு செல்வது அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற காலமாக இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் கேது பகவான் இதுவரைக்கும் நம்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருந்தார். அவர் பதினோராம் இடத்துக்கு செல்வது, அதாவது சிம்ம வீட்டுக்கு செல்வதும் பெரிய மாற்றத்தையும் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் அடுத்த பயிற்சியாக இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, இதுவரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து தொந்தரவான விஷயங்கள் அனைத்தையும் சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மார்ச் ஏப்ரல் மேக்கு அப்புறம் போவதால் எல்லா விதமான மாற்றத்தில் புதுமை படுத்தக்கூடிய ஆட்கள் யார் என்றால் துளாராசி தான். தவறான விஷயத்திலிருந்து நீங்கள் வெளிவர போகிறீங்கன்னா அது யார் முதன்மைப்பட போகுதுன்னா துளாராசி தான். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கடன் தொல்லை நோய் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெற போகிறீங்க. நிறைய ஆஃபரான காலம் என்று சொன்னால் இது வரைக்கும் வீடு வாங்கலை, வீடு சார்ந்த விஷயத்தில் எனக்கு எண்ணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வீடு சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நிலபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறாங்க. செல்வ வளங்கள் அதிகமாக பெருக போகுது சாமி. அதாவது செல்வங்கள் இது வரைக்கும் கிடைக்காத செல்வங்கள்லாம் நிறைய கிடைக்க போகுது. புத்திர பேரு, திருமண பாக்கியம் எல்லாமே சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பெற போகிறாங்க சாமி. அதில் எந்த குறைபாடும் கிடையாது. ஒரு மூன்று மாதங்கள் பொறுத்து கொள்ளுங்கள், எல்லா விதமான மாற்றங்களும் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஏதோ நம்மளை விட்டுட்டு விலகினா மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருக்கும். தொந்தரவான விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. கூடுதல் அமைப்பு என்று சொன்னால் வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அடுத்ததாக வருவது swathi நட்சத்திரக்காரர்களுக்கு. தவறான விஷயத்தில் இது வரைக்கும் எதுலேயோ நாம் லாக் பண்ணி பெரிய கடன் ஆகிட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லாக் பண்ண உங்கள் விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ரிலீஃபில் ஆகிடுவீங்க. ஏதோ ஒரு பம்பர் ஆஃபர் என்று சொல்லக்கூடிய லாட்டரி யோகங்களை ராகு பகவானால் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமண பாக்கியங்கள் கெட்ட போகுது. இது வரைக்கும் லக்ஸரியான வாழ்க்கை வாழ முடியலைங்க, ரொம்ப அடிமட்டத்தில் வேலை செஞ்சிட்ருக்கேன், நோய் தொந்தரவு கடன் தொந்தரவுல வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா அதிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகையாகாது. திருமண பந்தங்கள் உறவுகள் கிடைக்க போகுதுங்க. swathi நட்சத்திரக்காரர் அனைவருக்குமே சொல்கிறேன், ரொம்ப சிறப்பாக நீங்கள் வாழ போகிறீங்க. இது ஆண்டுக்கான மார்ச் ஏப்ரல் வரைக்கும் பொறுத்துங்க. எல்லா மாற்றங்களும் உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிரும். ஜனவரிலேருந்தே கூட கிடைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஜனவரிலேருந்தே நிறைய மாற்றங்களை கிடைக்கிறது swathi நட்சத்திரக்காரருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஜென்ம சனி விலகினா மாதிரியே இருக்கும். ஏதோ நம்மளை பிடிச்சிருந்த பேடைகள் அனைத்தும் வெளியே போயிடுச்சு, வருமானமே இல்லாமல் இருந்துட்டு இருக்கணுங்க. எவ்வளோ செலவு பண்ணாலும் செலத்தாலும் மொத்தமே அப்படியே ட்ரை ஆகுதுன்னு நினைக்கிற பற்றியில் அது எல்லாமே நிலைமை மாறப்போது. ஒரு லாட்டரி யோகம் உயர்ந்த இடத்துக்கு இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களால் பெரிய மாற்றத்தை அனுபவிக்கிறது யாரானா துளாராசிக்கார் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுவும் இல்லாமல் விசாக நட்சத்திரக்காரர்கள் ஒன்று இரண்டு மூன்று பாதம் உடையவர்களுக்கு இது அமைப்பு என்று சொன்னால் அதை மிகைப்படுத்தவே முடியாது. வேலை அமைப்பாகட்டும், தொழில் அமைப்பாகட்டும், அதாவது வம்பு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கிலேருந்து விடுதலை பெறப்போது யாரானா விசாக நட்சத்திரக்காரர். நிறைய பேர் தொந்தரவான விஷயத்தில் அடிமை தொழில் கூட செஞ்சிட்ருக்காங்க. புதிய பிஸ்னஸை தொடங்க போகிறாங்க ஐயா. புதிய மாற்றங்களில் புதிய பிஸ்னஸை தொடங்கி பெரிய லெவலில் ஆஃபரில் அட்டாச் பண்ணி பெரிய லெவலில் வின் பண்ணி வரக்கூடிய காலங்கள் யாரான விசாக நட்சத்திரக்காரர்கள். அருமையான வாய்ப்புகள்லாம் இந்த ப்ரொமோஷன் எது வேணுமோ வருத்துங்க ஐயா. இந்த ப்ரொமோஷன் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கூடுதல் கவனத்தை தரப்போகுது. அதாவது உறவுகளில் இது வரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தது கூட விலகி நல்ல சுமூகமாக வாழ போகிறீங்க விசாக நட்சத்திரக்காரர்கள். திருமண பாக்கியம் கிட்டும், குழந்தை பேர் கிட்டும், இடமாற்றம், வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். இதெல்லாம் எல்லாத்துலேயும் நீங்கள் வின் பண்ணி வெளியே வந்துடும். இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் நாங்கள் கொடுக்கறது இந்த குரு பகவானால் உங்களுக்கு சுபயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். சுபயோகமே நீங்கள் தான் பெற போகிறீங்க. துளாராசிகார் ஒருவர் தான் பெற போகிறாங்க. ஹையஸ்ட்டாக எல்லாத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய அமைப்பு அரசியல் வட்டாரங்கள், ஏதாவது மூணு நட்சத்திரக்காரர்கள் சேர்ந்தே சொல்கிறேன், அரசியல் அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இது ஒரு நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது சுவாமி. மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் நல்ல வெளியூர் மாற்றங்கள், வெளிநாடு மாற்றங்கள்லாம் நிறைய ஆஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் அமௌண்ட்டு நம்மளுக்கு வராமல் இருந்தால் அந்த அமௌண்ட்டெல்லாம் இப்போ கிடைக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. ஐயா தேங்க போச்சு, என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, வேலையில் எல்லாமே டிஸ்வால்வ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் எல்லாத்தையும் கொடுத்து உங்களுக்கு ப்ரொமோஷனோட வேலை சார்ந்த விஷயத்தில் உட்கார வைக்க போகுது ஐயா. இந்த வ கோர்ட்டு வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால், அதாவது பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனைகள் இது வரைக்கும் நிலுவையில் இருந்தவை அனைத்தும் விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க, ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க. இந்த சொன்ன வம்பு வழக்கு என்று சொல்கிற மாதிரி அடிதடி கேஸ் இந்த மாதிரி கேஸ்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கூடுதல் கவனத்தோடு வரப்போகுது. நம்மளுக்கு ஒரு ஆஃபரான காலம் என்று கூட எடுத்துங்க ஐயா இந்த நேரத்தில். ஏன்னா திரிகோணஸ்தானத்தில் கிரகங்கள் அமர்வதால் ஒரு நல்ல ஆஃபரான காலத்தில் பதினோராம் இடத்துல கேது பகவான் வீற்றிருப்பதாலையும் அரசாங்க தரப்பால் உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையிலும் நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. கேது பகவான் நல்ல இடத்துல அமர்வதால் இது வரைக்கும் வருமானத்தில் எதையுமே நான் பிடிச்சு வைக்க முடியலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அனைவருக்கும் இனிமேல் ஒரு பிக்சட் பிக்ஸாட் டெபாசிட்னு சொல்கிற மாதிரி நம்ம தேவைக்கு நம்ம குழந்தைகளுக்கு தேவைக்காக இனிமேல் ப்ராஃபிட்டை எடுத்து வைக்க போகிறீங்க. சொத்துக்கள் வாங்குகிற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். லாட்டரி யோகம் முதல்ல கிடைக்கும் சாமி. எது கிடைக்குதோ இல்லையோ லாட்டரி யோகம் பெறக்கூடிய நபரில் யாரானா முதல்ல துளாராசிக்கார் தான். கடன் லோன் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்க அதில் இது வரைக்கும் கடனுக்காக எதிர்பார்த்துருந்தா அவையெல்லாம் கிடைக்கும். பிஸ்னஸை நீங்கள் தொடங்கிடுவீங்க. புதிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. வீடு, வண்டி, வாகனங்கள், போக்குவரத்து, இது வரைக்கும் கிடைக்காத கம்யூனிகேஷன், இது வரைக்கும் இல்லாத அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சேவாக இருக்கும்.
எந்த மைனஸும் இனிமேல் எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் கோடாக மாறப்போகுது. பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வருவதை கண்கூடாக பார்க்கலாம். இடமாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே உண்டு சாமி. இந்த வாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகப்படியான நன்மையை தரக்கூடிய ராசிகளில் முதன்மை ராசி துலா ராசி. நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். நல்ல கூடுதல் அமைப்பை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.